இந்த ஆரோனுக்கு வந்து 4 பசங்க இருக்காங்க. ஆரோனுடைய குமாரர் எண்ணாகமத்துல வருகிறது 3ஆம் அதிகாரம் 2-4 வசனம். இன்னும் 15 நிமிஷத்தை நான் முடிச்சிடுறேன். அவருடைய முதல் குமாரர் பேர் என்ன? நாதாப். ரெண்டாவது குமாரருடைய பேர் என்ன? அபியூ. அப்புறம் எலியாசர், அப்புறம் இத்தாமார். இந்த 4 பேர் தான். இந்த 4 பேர்ல அந்த 2 பேர் எங்க மரித்தார்கள்? ஆசாரி ஊழியம் செய்கிறதற்கு அவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அபிஷேகம் பெற்ற ஆசாரியர்கள் இவர்கள். சரியா? ஆனால் நாதாபும் அபியூதும் இது எங்க வருது? லேவியராகமத்திற்கு அடுத்த புத்தகத்துல கர்த்தர் வந்து ஹிஸ்டரியை ரிப்பீட் பண்ணும்போது ஞாபகப்படுத்துறாரு. இவங்க 2 பேரும் சீனாய் வனாந்தரத்திலே அந்நிய அக்னியை கொண்டு வந்ததனாலே தேவனுடைய அந்நிய அக்னி வந்து தேவனுடைய அக்னி அவருடைய சமூகத்துல வந்து இவர்கள் செத்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அருமையா தேவஜனமே, இப்பொழுதுதான் வருகிறேன், முடிச்சாச்சு. கர்த்தருடைய ஊழியர்களே, பிஷப்புகளே, தேவனுடைய ஊழியம் செய்ய அபிஷேகம் செய்யப்படுவது ஒரு கிருபை. நல்லா கவனிங்க. அபிஷேகம் செய்யப்படுவது ஒரு கிருபை, கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது ஒரு பாக்கியம். இங்க இருந்து தேவனுடைய வார்த்தைகளை 5 நிமிஷம் பேசுங்களே, அது ஒரு பாக்கியம். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இங்க இருந்து தேவனுடைய வார்த்தை ஒரு பாடலை பாடி 2 வார்த்தை தமிழில சொல்லி இங்கிலீஷும் தமிழும் மிக்ஸ் பண்ணி தான் நம்முடைய பிரதர்லாம் பேசுறாரு. அவங்களுக்கு நல்லா தமிழ் வரணும் என்பதற்காகத்தான் நம்ம வாய்ப்பை கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு பாக்கியம். நீங்கெல்லாம் ஆராதனை பண்றீங்களே, இதெல்லாம் பாக்கியம், இதெல்லாம் அபிஷேகம். ஆனால் அதை துஷ்பிரயோகம் செய்து அந்நிய அக்னியை சபையில் கொண்டு வந்தால் தான் அபிஷேகம் செய்தவர்களையே அவர் தள்ளிவிடுகிறார். தேவனை பார்த்திருக்கீங்களா? சவுலை தேவன் தான் அபிஷேகம் செய்தார். கீழ்ப்படியில. அங்கேயும் ஒரு சின்ன காரியம், சவுலை ஏன் தன்னுடைய அபிஷேகத்திலிருந்து வெளியே எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம், யாருக்கு தெரியும்? என்ன பாவம் பண்ணார் அவரு? கீழ்ப்படியில. என்ன கீழ்ப்படியில? ஒரு நாட்டை போய் பிடிச்சு அங்க எல்லாமே அழியுன்னு சொன்னா அங்க கொழுத்தா இருக்கிற ஆடுகளையும் கொழுத்தா இருக்கிற மாடுகளையும் பிடிச்சிட்டு வந்தாரு. யாருக்காக? தான் சாப்பிட்றதுக்கா? இல்ல, தேவனுக்கு பலி கொடுக்கறதுக்கு. கர்த்தர் சொல்றாரு, நீ எனக்கு நன்மை செய்கிறவராக இருந்தாலும் எனக்கு நன்மை செய்வதை விட என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதுதான் நல்லது. அபிஷேகத்தை எடுத்துட்டார். அவர் பட்சிக்கிற வேதத்துல ஒரு வசனம் சொல்லும், அவர் எப்படிப்பட்டவரா இருக்காராம்? பட்சிக்கிற அக்னி. இதெல்லாம் இந்த பாஸ்டர்களுக்கு தெரியாதா? பொங்கலை கொண்டு உள்ள வருவது, தீபாவளியை கொண்டு உள்ள வருவது. பிளீஸ் உங்களை கை கூப்பிட்டு நான் கேட்டுக்கொள்ளுகிறேன், தேவனுக்கு விரோதமான பாவம் செய். மோசே சொன்னதை போல செய்யுங்க. மோசே கர்த்தர் கற்பித்தபடியே செய்தான். பெருமை கொண்டு நான் ஆர்டைன்டு பாஸ்டர், நான் அபிஷேகம் பெற்றவன், என்னை யாரும் கேள்வி கேட்காதர் என்று ஒரு பாஸ்டருடைய வீடியோ பார்த்தேன். நான் தமிழன் அல்லவா, நான் பொங்கல் கொண்டாடக்கூடாதா அப்படின்னு சபைக்குள்ள பொங்கலை கொண்டு வருகிறாய். தமிழன் தான், அதற்காக தேவனை அவமானப்படுத்த முடியுமா? தேவனுடைய சபை.
1 சாமுவேல்ல அந்த ஏலியுடைய 2 பிள்ளைகள், அவங்களும் ஆசாரியர்கள் தான். ஒரே நாள்ல 2 பேர் செத்தார்கள். 1 சாமுவேல் 2:34 போடப்படுகிறது. சோ என் மேல அபிஷேகம் இருக்கு, நான் எதனா செய்யறேன் அப்படின்னு சொன்னா நோ, கர்த்தர் அபிஷேகத்தை கொடுப்பார். நீ சரியாக நடக்கலாட்டினா அபிஷேகத்தை எடுப்பார். அக்னி தேவனுடைய சமூகத்திலிருந்து வந்து உன்னை பட்சிக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைய கிறிஸ்தவத்தில் மிகவும் தவறாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அனாயிண்டிங். அவர் யாரு? ஐயோ, அவர் அபிஷேகம் செய்த பாஸ்டர். அபிஷேகம் என்பது ஆராதனை படும்போது நல்லா ஆராதிக்கிறது மாத்திரம் அல்ல, அதுவும் அபிஷேகம். கர்த்தருக்கு கீழ்ப்படிவது அபிஷேகம், பரிசுத்தமாக வாழ்வது அபிஷேகம், பொய் சொல்லாமல் இருப்பது அபிஷேகம், அவருடைய திருப்தி அடையும்படி பேசுவது அபிஷேகம், அவர் நேசிக்கிற மக்களை நேசிப்பது அபிஷேகம், ஆவிக்குரிய கனிகளை உடையவர்களாக இருப்பது அபிஷேகம். வெறும் நல்ல பாட்டு பாடினா ஜான் ஜெபராஜ் what happen? இன்றைக்கு கூட அவருடைய பாட்டை நம்ம பாடணும். ஒரு ஹோட்டல்ல நானும் இன்னொரு 2-3 பாஸ்டருங்க உட்காந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இது மாதிரி ஜான் ஜெபராஜ் குறித்து எங்க சபையில ஜெபிச்சோம், போன முறை நம்ம பண்ணோம், ஜெபிச்சோம், ஒரு ஆடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருடைய பாடல்கள் கூட நான் பாடுவோம் சபையிலன்னு சொல்லும்போது என் மேல கோவப்பட்டார் அவர். ஒரு செழிப்பு உபதேசம் பண்ற ஒருவருடைய பாடலை நீ பாடுவாயா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை அது கரெக்டு தான், ஒரு செழிப்பு உபதேசம் பண்றாரு, இப்போ மனைவி விட்டு தூரம் போயிருக்கிறாரு, ஆனால் அந்த பாடல்கள் நம்ம சபையை நம்ம பாடிக்கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் அந்த மனைவியை விட்டுட்டு அவர் அங்கே போய் திருமணம் பண்ணி போயிட்டாருன்னா அன்னைக்கு நாங்கள் ஸ்டாப் பண்றோம். அது வரைக்கும் இந்த பாடல்கள் நன்றாக இருக்கிறது பாடுகிறோம் நான் அந்த பாஸ்டருக்கு சொன்னேன். ஸோ ஆகையினாலே அபிஷேகத்தை வைத்துக் கொண்டு மட்டுமே வண்டி ஓட்டாதீங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்க. கர்த்தர் என்ன பண்றாரு? நீ எனக்காக கழுத்தை கொழுத்த கன்றுகள்லாம் கொண்டு வராத, எனக்கு கீழ்ப்படியப்பா, அதுதான் எனக்கு மகிழ்ச்சி.